அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar RK பேசுகிறேன். நான் Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் பார்த்தலாமே. நமது பயணம் சீனாவிலிருந்து தொடங்கிடலாமா? ஏன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இரண்டு விஷயங்கள் தடை விதித்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு செக் வைத்திருக்காங்க. இது நம்முடைய அன்றாட தேவைகளில் பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தடையாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஃபெர்டிலைசர் உரங்களுக்கான தடையை விதிக்கிறது மறைமுகமாக, நேரடியாக சொல்லாமல் ஏற்றுமதியை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. அவங்க அவங்க நாட்டோட இயற்கை வளத்தை கொஞ்சம் அப்படியே ஸ்டாக் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இந்தியா பெரிய அளவுக்கு பாதிப்பு வரப்போகிறது. ஒன்று சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, ஈரான் இஸ்ரேல் அங்கே அமெரிக்காவுடைய முக்கோண காதல் கதை. அடுத்து மூன்றாவது விஷயம் என்னென்னா ரஷ்யாவுடைய விவகாரம். ஃபைனலாக ஒரு சில உலக செய்திகளை பார்த்து முடிச்சிடலாம். தயாராக இருங்க மக்களே. சம்பவத்துக்கு நம்ம நேராக சீனாவுக்கு இந்தியாவுக்கான பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இங்கே என்னன்னு நம்மளை நாட்டாமையாக கூப்பிட்ருக்காங்க. அதனால் போய் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை தீர்க்க முடியுமான்னு பார்த்துட்டு நேராக அங்கேருந்து ஈரானுக்கு கிளம்பிடலாம். தயாராக இருங்க. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். எப்பொழுது நாட்டாமையை அப்பான் என்று அழைத்தார்களோ அப்போருந்தே அப்பாவுக்கு சிக்கல். என்னங்க தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு இது மாதிரி சொல்லி தான் பெரிய மீம்ஸ் மெட்டீரியலுக்கு அங்கங்கே ரொம்ப க்ரியேட் பண்ணோன்னு கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அங்கே அப்பான்னு ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை முறை சொல்கிறது, யார் என் நம்பரை கொடுத்தது, கணவன் மனைவி பிரச்சனைலாம் என்னால் தீர்த்துக்க முடியாது, யாருப்பா நம்பரை கொடுத்ததுன்றாங்க. அந்த அளவுக்கு அப்பாவுக்கு பிரச்சனை அதிகமாகிடுச்சு இப்போ. என்ன பாஸ் டேடின்றது இந்த கதையெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இன்னும் அவங்க பெருமையாக பேச பேச ஆரம்பித்தாங்கன்னா அது இன்னும் எல்லாத்துக்கும் பல சிக்கல்களை ஏற்படுத்தும். அவங்களே ஐயா நான் இனிமேட்டு வாழ்க்கையில் நான் டேடின்னு என்னை யாரும் கூப்பிட சொல்ல மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு வந்துடுவாங்க. அது பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். என்னங்க அந்த அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணாங்கன்னா மேபி அவங்க இதுக்கப்புறம் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரியான சம்பவம் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம நேராக சீனா கிட்ட போகலாம். சீனா வந்து இரண்டு முக்கியமான விஷயங்களை தடை விதிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு குறிப்பாக இந்தியாவுக்கு, அதாவது அவங்களோட ஏற்கனவே ரேர் எர்த் எலிமெண்ட் ஒரு 7 பக்கம் தடை விதித்தாங்க. அந்த தடை விதிச்சதுனால அமெரிக்காவே ஒரு பக்கம் வந்து ஜெர்க் ஆகிட்டாங்க அப்படியே. ஏன்னா ஃபஸ்ட்டு சீனா மீது பொருளாதார தடை 100% வரியெல்லாம் போட்டு அமெரிக்கா வந்து கெத்து காட்டினாங்க. சீனா அண்ணன் ஃப்ரீயாகிற ஃபோனை பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் சீனா ஃபோன் பண்ணவே இல்லை. சரி சரி ஃபோன் பண்ணலையா, சரி நானே வந்து பேசுகிறேன்னா அதுக்கு இவங்க டைம் கொடுக்கல. அதுக்கப்புறம் வேற ஒரு கூட்டத்தில் போகும்போது அங்கே கனடாவில் போயிட்டு அழுத்தி பிடிச்சி பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் இந்தியான்ற பாருங்க அமெரிக்காவும் சீனாவும் பேச்சுவார்த்தை ஏற்படுத்திட்டாங்க. பட் ஆனால் அந்த தடை நீடிக்கிறதானா இப்போ ஏதோ கொஞ்சம் லைட்டாக ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்காவுக்கு, மற்ற நாடுகளுக்கு ரிலாக்ஸ் பண்ணல.
இப்போ அதில் குறிப்பாக இந்தியாவுக்கு என்ன அப்படின்னா மேக்னெட் வந்து நம்மளுக்கு எதுக்காக தேவைப்படுது அப்படின்னா கார் ப்ரொடக்ஷனுக்காக தேவைப்படுது. அது வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. ஸோ அது இல்லாமல் ஃபெர்டிலைசர் மீது வந்து தடை வச்சிருக்கிறாங்க. அதற்கு முன்பு நம்ம சீனாவை நம்பி இருக்கோமா அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் காட்ட விரும்புகிறேன். நான் இந்தியானுடைய ட்ரேட் பார்ட்னர்ஸில் நம்ம அதிகமான இறக்குமதி பண்ணுற நாடுகளில் நம்ம டாப் லிஸ்ட் வந்து சீனா இருக்காங்க. சீனா வந்து 101.7 பில்லியன், அதுக்கப்புறம் ரஷ்யா, அதுக்கப்புறம் UAE, USA, Saudi Arabia, Iraq, Indonesia, Swiss. இது வந்து ஃபினான்சியல் இயர் 2024 எடுத்ததுங்க. அதில் குறிப்பாக நம்ம சீனா கிட்டேருந்து டாப் 7 பொருள் எடுத்தோம் அப்படின்னா first electronic and electrical equipment, organic chemical, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆர்கானிக் கெமிக்கல் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. 7வது பிளேஸ் ஃபெர்டிலைசர். இது ரெண்டையும் நோட் பண்ணுங்க. இந்த ஆர்கானிக் கெமிக்கலை தான் நம்ம பெரிய அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய உர கம்பெனியெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஆர்கானிக் கெமிக்கலாக இம்போர்ட் பண்ணி இங்கே உரமாக கன்வெர்ட் பண்ணி இங்கே கூடிய மக்கள் கொடுப்பாங்க. ஒரு சில நிறுவனங்கள் டைரெக்டாக சீனா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணிவிட்டு இங்கே சேல்ஸு கொண்டு வருவாங்க. அது வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா சப்சிடிலாம் கொடுத்தாங்க. சப்சிடினா ஒரு குறிப்பிட்ட விலையை வந்து அரசாங்கம் தனது சுமையை ஏற்றுக்கும், மீதி அது விவசாயிங்களுக்கு போய் சேர்ற மாதிரி வந்து இத்தனை நாள் வைத்திருந்தாங்க. ஏன்னா நார்மலாகவே ஃபெர்டிலைசர் வந்து ரேட் அதிகம். எப்போ இருந்து அப்படின்னா ரஷ்யா வந்து ஐரோப்பாவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை தடை வச்சதுலேருந்து உரங்களுக்கான தட்டுப்பாடு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதில் குறிப்பாக என்ன விஷயம் அப்படின்னா ஏற்கனவே இந்த 7 ரேர் எர்த் எலிமெண்ட்டில் அவங்க அதாவது எர்த் மேக்னெட்னு சொல்லுவாங்க. அந்த எர்த் மேக்னெட் வந்து இந்தியா அதிகமாக டிபெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம 80%க்கு மேலே இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த 80% இறக்குமதியை வந்து நேரடியாக பாதிச்சதுனால இப்போ ரீசெண்டாக கூட உங்களுக்கு நான் ஒரு 15 நாள் 20 நாள் முன்னாடி சொன்ன ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருந்தேன், மாருதி போன்ற நிறுவனங்கள்லாம் தனது ப்ரொடக்ஷன் யூனிட்டே பெருசாக பண்ண முடியாமல் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. நிறைய கார் ப்ரொடக்ஷன் யூனிட்டுமே வந்து பாதிக்கப்படுது. இப்போ அந்த ப்ரொடக்ஷனே ஸ்லோ பண்ணிட்டாங்க ஃபுல்லாகவே. என்ன காரணம்னா சீனானுடைய ரேர் எர்த் எலிமெண்ட்டை ஏற்றுமதி பண்ணாதனால. இது மொதல் அடியாக. இரண்டாவது என்ன அப்படின்னா ஏதாவது நிறுவனங்கள் ரேர் எர்த் எலிமெண்ட்டை மறைமுகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்களான்ட்டு சீனா வந்து செக் பண்ணியிருக்காங்க ஒரு 15 நாளைக்கு முன்பு. நிறைய பேர் வந்து வேறொரு நிறுவனங்கள் கேக்கரான் மேக்கரான் போன்ற நிறுவனங்களோட பேரை எழுதி இந்தியாவுக்கு வந்து நிறைய ஃபெர்டிலைசர் ஏற்றுமதி பண்ணுறதை அதாவது கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய அளவு குறியீட்டின்படி ஒரு குறிப்பிட்ட லிமிட் தான் இருக்கணும். அந்த லிமிட்டையும் தாண்டி பெரிய அளவுக்கான ஏற்றுமதியை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதையெல்லாம் கண்டுபிடிச்சி ஓகே இந்தியாவுக்கு வந்து இனி ஃபெர்டிலைசர் வந்து டோட்டலாக ஏற்றுமதியை நிறுத்துங்கன்ட்டாங்க. நினச்சி பாருங்கள், இந்தியாவுக்கு ஃபெர்டிலைசர் குறிப்பாக விவசாயம் சார்ந்த பொருட்களுக்கு மண்ணையும் மண்ணோட தரத்தையும் உயர்த்துகின்ற சமயத்தில் அது சமயம்னு சொல்ல முடியாது, அது ரொம்ப நீடடு. இது வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பொருள். நிறைய பேர் நினைக்கலாம் இயற்கையை சார்ந்து கூட போயிடலாம், இப்போ மாட்டோட சாணத்தை கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மாட்டோட சாணத்தை அந்தளவுக்கு குவான்டிட்டி இல்லை.
விவசாயிகளோட தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கான ஒரு குவான்டிட்டிலாம் இருக்காது. 10ல் ஒரு பங்கு கூட கிடையாது. மாட்டோட சாணமும் அல்லது வந்து இந்த கோழியோட சாணமும். கோழியோட சாணம் என்ன பிரச்சனை வரும்னா, ஃபுல்லாக பூமி வந்து ஹீட் ஆயிடுது, எந்த பயிரும் பண்ண முடியாமல் போயிடுது. அதனால் பெரும்பாலும் எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு ஃபெர்டிலைசரை சேர்ந்து போயிடுறாங்க. இயற்கை விவசாயத்தை சார்ந்து போகணும் அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து செலவே உற்பத்தியை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது. அதுவும் ஒரு மண்ணை வந்து இயற்கை விவசாயமாக மாற்றணும்னா தொடர்ந்து 6 வருஷம் அதை ரொம்ப கஷ்டப்படுத்தி ரெடி பண்ணணும். அதுக்குமே ரொம்ப ரொம்ப செலவு அதிகம். அதனால் யாரும் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. எல்லாமே ஃபெர்டிலைசரை நம்பி தான் இருக்காங்க. அந்த ஃபெர்டிலைசரை நம்பி இருக்கிறனால இப்போ சீனா திடீர்னு இப்படி ஒரு தடை விதிச்சதுனால இனி இந்தியா என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ பர்சன்ட் நம்ம சீனா கிட்ட இறக்குமதி பண்ணியிருக்கோம் உரங்கள் வந்து 80% உரத்தை இறக்குமதி பண்ணுறோம். அதுவும் இப்போ ஆட்சி பருவகாலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரியான நேரத்தில் வந்து சீனா இந்தியாவுக்கு வந்து செக் வைத்திருக்காங்க. இந்த செக் எப்படி உடைக்க போகிறாங்கன்னு தெரியல. இத்தனை நாளாக நீங்கள் இந்தியா வந்து சீனாவுக்கு வைத்த செக் முடிந்தது, சீனா கதை முடிந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டே ரெண்டு தடையில். இதுக்கப்புறம் உங்கள் மனசுக்குள்ளே தோணலாம், வேறு எங்கேயாவது நம்ம இறக்குமதி பண்ண முடியுமான்னா இது உடனடி தேவை ஃபுல்ஃபில் பண்ணுறக்கூடிய விஷயம் இல்லை. ஒவ்வொன்றுமே நம்ம 80%க்கு மேலே இறக்குமதி பண்ணுறோம், நம்ம தேவையில்லை. அவ்வளோ பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்ணுற நாடு எதுவுமே இல்லை. அதனால் நம்ம சீனா கிட்ட என்ன விதமான பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், அது எப்படி இதை ஃபுல்ஃபில் பண்ண போகிறாங்கன்றது பொறுத்து இருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சமீபத்தில் கூட சீனா என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானுக்கு லாங் ரேஞ்ச் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அப்போ கூட எனக்கு சந்தேகம் வந்தது என்னென்னா, ஏன் இந்தியா வந்து எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம இருக்காங்க, ஏதாவது ஒன்று சீனா கிட்ட மிரட்டலாமே செய்யலாமே நினச்சேன் நான். பட் இன்றைக்கி நான் அதை உணர்ந்துக்கிட்டேன். அதாவது அவங்க பாகிஸ்தானுக்கு பண்ணுற உதவியை இந்தியா வந்து பெருசாக தலையிட்டு மிரட்ட முடியாததுக்கான காரணமும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான நம்மளோட முக்கியமான தேவைகள் முழுக்க முழுக்க சீனாவை நம்பி இருக்கிறோம். ஏன்னா அவங்கக்கிட்ட ரேர் எர்த் எலிமெண்ட் அவங்க தான் கிங்கில் இருக்காங்க. உலகத்திலே 90% ஏற்றுமதியில் இருக்கிறனால அது பெரிய சிக்கல் இருக்குது. அதையும் தாண்டி இந்தியா கிட்ட இருக்குது. பட் இந்தியா கிட்ட இருந்து அது கையகப்படுத்தி எடுக்க முடியுமானா அது மாநில அரசுகளோட ஒத்துழைப்பு வேணும். மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் அது ஓட்டு வங்கியாக மாறுறதுனால அது இப்போதைக்கு ஆகிற காரியம் இல்லை. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். முதல்ல உங்ககிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போயிடலான்னு பார்த்தேன் நான். அதனால தான் இன்றைக்கி ட்ரம்ப்பு கூட ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நாங்கள் சீனா கிட்ட let's make a deal, அவ்வளோதான், நாங்கள் டீலுக்கு சைன் பண்ண போகிறோம் சீனா கிட்டன்னாங்க. அதனால தான் ஒரு வார்த்தை கூட சொன்னார் தலைவர், ஈரான் கிட்ட கூட நீங்கள் ஆயில் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் எங்ககிட்டயே சேர்ந்து வாங்கணுன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறார். ஆக்சுவலாக அமெரிக்கானுடைய எக்ஸ்பிளனேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று கிளாரிட்டியாக புரிஞ்சிக்க முடியுதுங்க. அவங்க ஈரான்கிட்ட அமைதியாக போகணும்னு விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்கள எண்ணெய் வளம் மீதி எல்லாத்தையும் தாண்டி பொருளாதார தடைகள் வேண்டாம் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறத நான் பார்க்குறேன். நான் நேற்று கூட அரசல் புரசலாக செய்தி வந்தது, அந்த அணு நிலைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு 30 பில்லியனுக்கு மேலே இழப்பீடு அமெரிக்கா தர தயாராக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கப்புறம் IAEA கிட்ட முழுமையாக ஒத்துழைச்சி மீதியெல்லாம் கொண்டு வாங்க ஒன்று. இரண்டாவது உங்கள் பொருளாதார தடையெல்லாம் நான் நீக்க போகிறேன். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அங்கே பேச்சுவார்த்தை வந்து இப்போ நெக்ஸ்ட் வீக் ஓமனில் அரேஞ்ச் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் அராச்சி அவர்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தை டேபிளே வந்து சுக்குநூறாக அடித்து உடைச்சிட்டாங்க. யார்? சீனான்ற பாருங்க. அந்த பக்கம் இஸ்ரேல் ஒரு பக்கம் உடைச்சிட்டாங்க, அமெரிக்கா உடைச்சிட்டாங்க, ஐரோப்பா உடைச்சிட்டாங்க. அது நாங்கள் டேட்டும் கொடுக்கல, பேச்சுவார்த்தையும் கொடுக்கலன்றாரு. ஐயா நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் பேச்சுவார்த்தை டேபிளில் போய் உட்காருவீங்க. ஏன்னா நீங்களும் அமெரிக்காவும் அந்த பக்கம் ஓமன் கத்தாரெல்லாம் ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த மேட்ச் ஃபிக்ஸிங் வந்து அது கூடிய விரைவில் வெளியே வரப்போகுது. அது ஆல்மோஸ்ட் வெளியே வந்துடுச்சு. அதனால் நீங்கள் என்ன தான் நீங்கள் டைலாக்கு சொன்னாலுமே அன்றைக்கி அங்கே வந்து அமெரிக்கா விரும்புகிறாங்க, இந்த பக்கம் எதிர்ப்பே தெரிவித்தா கூட கொஞ்சம் அந்த பக்கம் பாசிட்டிவ் மோடு போகிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் ஒரு சில சந்தேகம் எழுந்திருக்கிறது. திடீர்னு பெரிய அளவுக்கான ஆயுதம் வந்து நேற்று இரவு இருந்து இஸ்ரேலில் வந்து குவிகிறது. இதை இரண்டையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இடித்து கொண்டே இருக்கிறது அந்த சம்பவத்தில். இன்னொரு விஷயம் கூட என்னால் பார்க்க முடிஞ்சது. நேற்று இரவு அங்கே தெஹ்ரானுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு பில்டிங்கில் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஐஆர்ஜிஸோட கமாண்டர் ஒருத்தரும் சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. திடீர்னு ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோசிவ், ஒரு வெடிகுண்டு நிகழ்வு மாதிரி தான் பார்த்தா 2-3 பேர் இறந்து போயிட்டாங்க. அதை தெஹ்ரான் சொல்ல மறுக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பட் இஸ்ரேல் வந்து இதை நாங்கள் பண்ணணும்னு சொல்லலை, யாரும் கொன்னோன்னுலாம் சொல்லலை. ஆனால் ஊடகங்கள் அரசியல் பொருட்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்றொரு ஐஆர்ஜிசியோட முக்கிய நபரும் சயின்டிஸ்ட் ஆப்ரேஷன் நார்னியா வந்து தொடர்ந்து அங்கே செயல்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்றது இன்னொரு அடிப்படையான ஒரு விஷயம் கூட. அதாவது பேச்சுவார்த்தை சீஸ்பெயரை மீறி இஸ்ரேல் வந்து தொடர்ந்து தனது தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்றத அடிஷ்னல் தகவலை என்னால் பார்க்க முடியுது. அதே போல் இது ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த 408 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய யுரேனியம் எடுத்து போயிட்டாங்கன்னதுக்கு இல்லை இல்லை அந்த ட்ரக்கு வந்து எம்டி ட்ரக்கு அங்கே இருக்கிற பொசிஷனை தான் அடித்தாங்க, அதை எடுத்துகிட்டுலாம் போகலன்றது எக்ஸலத்தில் சொல்கிறாரு. ஆனால் அவங்களுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட்டா எக்ஸத் அவர்கள் நேற்று செய்தியாளர் மத்தியில் இந்த B-2 போர் விமானம் நடத்திய தாக்குதலோட பெருமைகளை பற்றி பேசும்போது இந்த ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஐயா நீங்கள் தாக்கல் நடத்துறதுக்கு முன்பே அந்த அணு, அதாவது செறிவூட்டப்பட்ட அணு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டது. நான் அதை பற்றி விளக்க வரல, அதை நான் அது வேறு ஒரு நாளைக்கு டாப்பிக்கில் பேசிக்கலாம். பட் இது கிடையாது, இது வந்து நாங்கள் தாக்கல் நடத்துனது இழப்புகள் வந்துருச்சுன்னு அவர் சொல்கிறாரு. அமெரிக்கானுடைய அதாவது ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் பேசுகிறாருல விக்ஸாப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவைப்படுது, அதை கண்டிப்பாக வாங்குவோம்னு அவர் சொல்கிறாரு. இஸ்ரேலுமே என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அதை ரிட்டர்ன் பேக் வாங்கியே தீர்வோம், இல்லைனா அவங்க கொடுக்குற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்றது, அப்படிலாம் நாங்கள் ட்ரெஸ்ஸாகி பண்ணிடுவோம், மறுபடியும் அது எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது கணக்கு எங்கேயோ இடிக்கிறது, ஒரு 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 ஃபுல் ஃபார்முக்கு வரல.
எங்கேயோ விட்டக்குறை தொட்டக்குறை இருந்துகிட்டே தான் இருக்குது. அது எந்த பக்கமாக அந்த பக்கமா அப்படின்றது எனக்கு தொடர்ந்து இடிச்சிட்டே தான் இருக்குது. ஏன்னா இப்போ நம்மளால் கெஸ் பண்ண முடியலைங்க. நம்மளையும் மீறி நிறைய மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் நடக்குது. ஆனால் ஆளாளுக்கு விக்டரி வேணால் கிளைம் பண்ணிக்கிறாங்க. பயங்கரமாக வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்றாங்க. அந்த வெற்றியை உள்ளே போய் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா நம்மளுக்கு தான் தெரியும். இருந்தாலும் அவங்கவுங்க வெற்றி அவங்கவுங்க நாடு அவங்கவுங்க கொண்டாடிக்கிறாங்க. அது அவங்கவுங்க பாடு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்மந்தப்பட்ட நாடே வெற்றி கொண்டாடும் போது நம்ம இங்கேருந்து உட்காந்து சொல்கிறதுக்கு என்ன போயிட்டு இல்லையா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கேயோ இடிக்கிறது. உங்களுக்கு இன்றைக்கி இரவு வரைபடத்தோடு ஒரு சில விஷயங்கள் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தகவல்களோடு உங்களுக்கு இரவு பதிவில் வரேன். இப்போ நம்ம மற்ற விஷயங்களை நம்ம பேசிடலாம். இதில் குவாஷம் அவர்கள் யார்? ஹெஸ்போல்லானுடைய லீடர் நயம் கோஷம் அவர்கள் வந்து நேற்று வெற்றி உரையாற்றியிருந்தார். அவருமே மக்களே, ஈரான் மாபெரும் வெற்றி படைத்துள்ளது. இந்த ஈரான் வெற்றிக்கு வந்து நம்முடைய உதவிகள் இல்லை என்றாலும் இது ஜியோனிஸ்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மரண அடி, அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட்ட தர்ம அடி என்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசியிருந்தாங்க. ஐயா, அந்த தர்ம அடி மரண அடி இது வந்து பயங்கரமான மாபெரும் வெற்றியா அப்படின்னா அதை அவங்கவுங்ககிட்ட விட்டுறேன், வெற்றியை நீங்கள் கொண்டாடிக்கோங்க. அதனால் ஹெஸ்புல்லா நேற்று வெற்றியை கொண்டாடி இருக்காங்கன்றதையும் கூடுதல் தகவல். காசாவில் பேச்சுவார்த்தை நெருங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. நல்லாவே நெருங்கிடுச்சுன்றாங்க. ஏன்னா ஒரு 5 பாயிண்டில் சொல்கிறாங்க. 5 பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த காசாவுக்குள்ளார இதுக்கப்புறம் நிர்வகிக்கிறது எகிப்தும் யூஏஇக்கிட்ட அந்த பொறுப்பு கொடுக்குறாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸை வந்து இருக்கிற ஹமாஸை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களா இல்லை அவங்கள நாடு கடத்துகிறாங்களான்னு தெரியல. அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறும் பட்சத்தில் மைக்ரண்ட்டுக்கான அந்தஸ்து வந்து எல்லா நாடுகளும் கொடுக்கறதுக்கான பேச்சுவார்த்தை. இன்னும் அங்கே ஆப்ரகாம் அக்கார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ரகாம் அக்கார்டில் சிரியா, சவுதி அரேபியா, இன்னும் அராப் முஸ்லீம் கண்ட்ரிஸ் இஸ்ரேலுடன் இணைந்து அந்த நாடுகளை இப்போ இஸ்ரேல் எப்படி ஐரன் டோம் கொண்டு பாதுகாக்கப்படுகிறதோ அதே மாதிரி அந்த அரபு நாடுகளையும் பாதுகாப்பதற்கான ஒப்பந்தங்களும், அப்புறம் பாலஸ்தீனத்துக்கு 2 ஸ்டேட்டுக்கான சொல்யூஷனும், பட் அந்த ஸ்டேட்டுக்கான சொல்யூஷன் வந்து இஸ்ரேலினோட கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரியும் பயங்கரமாக பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஆனால் எல்லா பேச்சுவார்த்தையும் கரெக்டு தான். ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்க வேண்டும் என்று அவங்க பிளான் பண்ணாங்கன்னா அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. பட் எகிப்தும் யுஏயினுடைய இராணுவமும் நாங்கள் முழு பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்களாம். இது தற்போது வந்த செய்தி. அதனால் நாங்கள் ஈரான் பிரச்சனையை தீர்த்த உடனே இதையும் கண்டிப்பாக தீர்க்கிறோன்னு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு காசா விஷயத்தில் கொஞ்சம் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அமைதி திரும்புகிறாங்க. இன்னும் 2 வாரத்துக்குள்ளார அமைதியை திரும்புகிறாங்க. நீங்கள் எப்படி கெஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க நினைக்கிறீங்களா? எப்போவுமே இந்த போர் நிறுத்தத்துக்கு இறுதி கட்டத்தில் பார்த்தோன்னா நிறைய தாக்குதல் நடக்கும், கண்மூடித்தனமான தாக்குதல் நடக்கும். கடந்த 2 நாட்களாக இஸ்ரேல் பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. நிறைய மக்களை வெளியேற சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த ஏரியாவையும் காலி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இறப்புகள் அந்த இடத்துல அதிகமாக போயிட்டுருக்கு.
அந்த இடத்துல அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கான தாக்குதல் காசாவுக்குள்ளார. அது இல்லாமல் அவங்க எய்டு நிறுத்திட்டாங்க. எய்டு வர்றதுனால நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுனால இறுதி கட்டத்தில் இருக்கும்போது தான் இந்த மாதிரியான தாக்குதலை அதிகம் பண்ணுவாங்க. அதை வைத்து தான் நான் சொல்கிறேன். நான் இன்னைக்கு காலையில் கூட ஒரு சில பகுதியில் தாக்கல் நடத்தியிருந்தாங்க, ஜாப்லியா கேம்ப்லேயும் தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் ஒரு நல்ல செய்தியை உங்கள் காதுகளில் ஒரு பொன்னான செய்தி எதிர்பார்க்கலாம். காசாவுக்குள்ளார போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை யுஏயும் எகிப்து கண்ட்ரோலில் எடுக்கிறாங்க அப்படின்றதையும் அடிஷ்னல் தகவலாக வந்து சொல்கிறாங்க. அதை நம்ம இது எப்படி நகரத்தை பார்த்தலாம். நம்ம ஃபைனலாக நம்ம ரஷ்யா கிட்ட போய் முடிச்சிடலாம். இப்போ வந்து செய்தி ஜஸ்ட் நான் வீடியோ எடுக்கும்போது இந்த கிரெஞ்ச் பிரிட்ஜ் இருக்குல்ல, அதை கிரிமியா பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தாக்கல் நடத்துறதுக்கு முயற்சிகள் மேற்கொண்டுருக்காங்கன்ற மாதிரி வந்தது. பட் உங்கள் நைட் பதிவில் சொல்கிறேன், அப்படி சப்போஸ் பண்ணாங்கன்னா ரஷ்யா வெகுண்டெழுந்து தொடைப்பாக அந்த அணுகுண்டுன்னு தொடச்சி வைக்கிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. 26ஆம் தேதி ஒரு சில இடத்துல தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான வரைபடங்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியுது. ரஷ்யாவுக்கு வழி தர்ற மாதிரியான பொருளாதார தடைகள், 18ஆம் கட்ட பொருளாதார தடைகளை நல்ல பெயின் மிகுந்த ஒரு வழியாக கொடுக்கணும், அப்படியே பயங்கரம் வலிக்கணும் ரஷ்யாவுக்குன்ற மாதிரிலாம் தடையை போடணும் முடிவு எடுத்தாங்கல்ல. கடைசியில் என்ன ஆச்சுன்னா அங்கே ஐரோப்பா நாடுகளுக்கு வலிக்கிற மாதிரி வந்துருச்சு. ஏன்னா ஒரே ஒரு ஆள், ஒற்றை ஆள், ராபர்ட் ஃபைகோ இருக்கிறார் இல்லையா, ஸ்லோவோக்கியானுடைய பிரதமர், நிறுத்து நிறுத்து நெப்பாட்டு, என்னங்க என்னால் கையெழுத்து போட முடியாது, அதெல்லாம் பொருளாதாரத்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க அப்படின்ட்டார். இப்போ இந்த வலி யாருக்கு? இப்போ ரஷ்யாவுக்கு இந்த வழியா இல்லை இவங்களுக்கு அந்த வழியான்னு தெரியல. நேற்று இந்த ஐரோப்பா நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து ரஷ்யா மீது விசாரணை நடத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதுவும் குறிப்பாக ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை. அப்போ ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து மறுத்துட்டார். அப்போல்லாம் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர முடியாது, அப்படி தள்ளி போக சொல்ல அந்த ஆளுன்ற மாதிரிலாம் வெளிப்படையாக வந்து சொல்லியிருந்தார். இந்த இரண்டு கருத்துக்களும் இந்த இரண்டு நாடுகளும் தொடர்ந்து ஐரோப்பாவுக்கு குடைச்சல்களையும் பல தொந்தரவுகளையும் பல வழிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த இரண்டு நாடுகள் என்பது கூடுதல் தகவலை ஒரானர். ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடலாம். அது விளையாட்டு செய்தியாக சீரியஸான செய்தியான்னு தெரியல, நீங்கள் பாருங்கள். ஒரு 20,000க்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்கள் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் உக்ரைன் எதிர்த்து சண்டை போட மாட்டோன்ட்டாங்களாம், முடிய முடியாதுன்ட்டாங்களாம். என்னெல்லாம் ஒரு பொழுதும் முடியாதுன்ற மாதிரிலாம் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியலையே, என்ன ஏன் இப்படி டென்ஷனாக இருக்காங்க, இது வந்து நம்புற மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. இந்த 20,000 பேர்த்துக்கு மேலே போரிட மறுக்கிறாங்கன்னும் போது ரஷ்யாவோட வீழ்ச்சி தொடங்கப்படுகிறதுன்னு உக்ரைன் தரப்பில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, வாழ்க வளமுடன், அது அவங்களோட திங்கிங்காக இருக்கட்டும். நம்ம இதுவரை அதிகமான கொகைன் பொருளை வந்து ஏற்றுமதி பண்ணதில் யார் அப்படின்னா கொலம்பியா தான். சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஸ்ரீகாந்த் அவர்களும் இன்னொரு நடிகரும் மாட்டினாங்கல்ல, அவங்களுக்கு கூட எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா கொலம்பியாவிலேருந்து தான் வந்திருக்குன்றாங்க. கொலம்பியாவில் 2023 மட்டும் 3708 டன்னு வேர்ல்டுல ஹையஸ்ட்டாக அவங்க தான். ஒட்டுமொத்தமாக குளோபலினுடைய கோகோ காப்ஸில் 53% வந்து தனது அவுட்புட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். 2016 இதை கண்டுபிடிச்சி ஐநா வந்து பெரிய அளவுக்கான கம்போடியாவில் சரி, கொலம்பியாவில் நிதியெல்லாம் ஒதுக்கி அதை குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட அது பெருசாக குறைக்க வேலையும் அதிகமாகிடுச்சான். எங்கே இருக்குன்னு பாருங்கள், வெனிசுலா பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து அமெரிக்கா கூட பெருசாக சப்ளை ஆகுது. இங்கிருந்து கொகைன் இங்கே தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு வரனால தான் ரேட்டு கொஞ்சம் அதிகமாகுது. டிரான்ஸ்போர்ட்டு கொஞ்சம் பக்கமாக இருந்தால் ரேட்டு கம்மியாக இருக்கும் போல். அமெரிக்காவெலாம் கொகைன்லாம் கம்மியாக இருக்கும் போல். பட் இங்கே அதிகம் தான் போல். அதையும் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க இவங்க, இந்த நடிகர்கள்லாம் சொல்கிறேன் நான். பட் இதுக்கு பெரும்பாலும் யார் அப்படின்னா அவங்க தான்றாங்க. உங்கள் பக்கத்தில் இன்னொரு வீடியோ பதிவும் பார்த்துக்கோங்க. இதையும் இதையும் கம்பேர் பண்ணுறாங்க இந்த வீடியோ பதிவு. இவங்க யார்? இந்த வீடியோ பதிவில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரேஞ்சிங் திங்ஸ் நீங்கள் உணர்றீங்களா? அவங்க ஒரு முகத்தில் யார் இவங்க? ஜார்ஜியா மெலோனி அவங்க, இத்தாலினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனி அவங்க. ஏதாவது டிஃப்ரென்ஸ் திங்ஸ் உணர்றீங்களா? இதெல்லாம் என்ன பத்திரிகைகள் எழுதியிருக்காங்கன்னா, வழக்கமாக இந்த மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணுறவங்க, போதைப் பொருள் யூஸ் பண்ணால் தான் இந்த மாதிரி திடீர்னு ரேர் சிம்டம்ஸ்லாம் காட்டுவாங்க. கொஞ்சம் ஜெலன்ஸ்கியோட பழகி கற்றுக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இனி உங்கள் வசம் பண்ணுறேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஸ்ட்ரேஞ்ச் திங்ஸாக உணர்ந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அவ்வளோ தெரியல. சப்போஸ் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா, நான் கேட்குறதுலே உள்குத்து இருக்கிற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. அப்படிலாம் இல்லை, நான் சும்மா ஜாலியாக தான் கேட்குறேன் நான். இருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? முடிக்கலாமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar somu RK channel. நன்றி, வணக்கம்.